விஜயை பொறுத்தளவுலமா அவர் ஒரே ஒரு மாநாடு போட்டுட்டு அவர் வந்து இது போனவர் தான். அதற்கு முன்னாடி அவரோட இது வெளிப்படையான அரசியல் நடவடிக்கை ஒன்றும் காணாம். காரணம் என்னன்னா, அவர் பேசுகிறப்பயே முதல் ஒரு மாநாடை போட்டுட்டு போட்ட உடனே ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்ன சொல்கிறாரு? I'll be in the driver seat, எந்த நான் தான் நான் தலைவர் சொல்ற இல்லைங்களா? ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு தன்னைத்தானே பெரிய அளவில் வந்து அவர் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டார். உருவாக்கி தந்த டாக்டர் அம்பேத்கரை பற்றி பேசாமல் அமித்ஷாவையும் அவர் மகன் ஜெய்ஷாவையும் பற்றி ஏன் பேச முடியும்?
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
அம்பேத்கர் குறித்து அமித்ஷா பேசியது பெரிய சர்ச்சையாயிருக்கு. எல்லா கட்சிகளும் இதுக்கு ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுடைய கருத்து என்ன சார்?
என்னுடைய கருத்து வந்து அம்பேத்கர் இது இந்திய துணைக்கண்டத்தில் வரலாற்று ரீதியாக இருவரைத்தான், இருவரும் தலைவர்களைத்தான் நாம் அண்ணல் என்று அழைப்பது உண்டு. ஒன்று, இந்தியாவிற்கு விடுதலை பெற்று தந்த தேச தந்தை மகாத்மா காந்தி அவர்களை அண்ணல் காந்தியடிகள் என்று அழைக்கப்படுவது உண்டு, என்று அழைப்பது உண்டு. அதேபோல் இது சுதந்திரம் பெற்ற இந்தியாவிற்கு அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி தந்த father of the Indian constitution as well as the architect of our Indian constitution என்று அழைக்கப்படக்கூடிய மாபெரும் சட்டமேதை டாக்டர் BR Ambedkar அவர்களைத்தான் அண்ணல் என்று இந்திய துணைக்கண்டம் தொடர்ந்து பெருமையுடனும் பூரிப்புடனும் அழைத்து வருகிறது. அப்பேற்பட்ட அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கிய அரசியல் அமைப்பு சட்டம், அரசு உருவாக்கி அரசியல் அமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அரசியல் அமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு கான்ஸ்டிடியூண்ட் அசம்பிளி வாஸ் ஃபார்ம்டு. அது வந்து 1949ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் தேதி அரசியலமைப்பு சட்டமானது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாளை தான் அரசியலமைப்பு சட்ட நாள் என்று நாம் ஆண்டுதோறும் கொண்டாடி வருகிறோம். இந்த ஆண்டை பொறுத்தளவில் நவம்பர் 26 இந்த ஆண்டு வந்த பொழுது அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதின் 75ஆம் ஆண்டு பொன்விழா ஆண்டு.
கொண்டாடப்படுது.
எனவே வந்து நாடாளுமன்றத்தில் வந்து எதிர்க்கட்சியை சேர்ந்த உறுப்பினர்கள் இது டாக்டர் BR Ambedkar உருவாக்கி தந்த அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது 75 ஆண்டு பொன்விழா ஆண்டை நாடாளுமன்றத்தில் நாம் சிறப்பாக கொண்டாட வேண்டும், அதற்கு தனியாக அதன் மேல் விவாதம் வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்ததுடன் ஆளும் பிஜேபியானது அதில் வந்து it was reluctant initially, அதில் வந்து ஆர்வம் காட்டாமல் அவர்கள் இருந்த நேரத்தில் எதிர்க்கட்சிகளுடைய ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளுடைய வற்புறுத்தலின் பேரில் அவர்கள் விவாதத்துக்கு ஒற்றுக்கொண்டார்கள். 2 நாட்கள் இது பாராளுமன்றத்துடைய லோக்சபாவில், 2 நாட்கள் ராஜ்யசபாவில் வச்சுக்கலான்ட்டு. பட் பார்லிமெண்ட் துவங்கணுன்னே அந்த ஆனர் கொடுத்துருக்கணும். அதன் மேல் விவாதம் பார்லிமெண்ட்டு இந்த commencement of the parliament session Of this time. இது வந்து this should have been permitted to be taken up for discussion. இது பாராளுமன்றம் துவங்கிய உடனேயே இதன் மேல் வந்து விவாதம் நடத்துவதற்கு அனுமதி இருக்க வேண்டும். பட் இது பிஜேபி ரிலக்டண்ட்டாக இருந்ததுனால பிறகு பார்த்துக்கொள்ள வேண்டும். பார்லிமெண்ட் முடிய போகிற தருவாயில் towards the fag end of the இது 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 க்ளோசிங் ஆஃப் this session உங்களுக்கு வந்து 2 நாட்கள் லோக்சபாவில், 2 நாட்கள் ராஜ்யசபாலன்னு விவாதத்துக்கு அனுமதித்தார்கள். அப்பொழுது இவர்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே நான் பிஜேபிக்கும் மற்றவர்களுக்கும் அம்பேத்கர் உருவாக்கி தந்த இந்த அரசியலமைப்பு சட்டத்தின் மேல் ஒரு வெறுப்பு இருப்பதாகத்தான் பொதுவாக புரியப்படுகிறது. எனவே ஆர்வம் இருந்தால் எதிர்க்கட்சி சொல்வதற்கு முன்னாலே இவங்களே வந்து they must come forward to have a celebration. அப்படி இல்லாமல் வற்புறுத்தல் பின்னாடி வந்து இதை வந்து சரி வரி இல்லாமல் ஒத்துக்கிட்டனால 2 நாட்கள் வந்து இது லோக்சபாவில் வாதம் நடக்குது, 2 நாட்கள் வந்து ராஜ்யசபாவில் நடக்கிறப்ப உள்துறை அமைச்சகம் தான் இந்த அரசியலமைப்பு. See, Home Ministry is suppose to be the guardian of the protector of the constitution. உள்துறை அமைச்சகம் தான் அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு பாதுகாவலர் என்ற நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சகம். ஏன்னா சட்டம் ஒழுங்கு வந்து அதுதானே பார்த்துக்க உள்நாட்டுடைய அப்படி இருக்க அந்த. எனவே அந்த அன்பு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் வந்து அவருடைய உள்ள கிடக்கை வெளிக்காட்டக்கூடிய வகையிலே, அவர் மனசில் இருக்கிறது தானே வந்து face is the index of the மைண்ட்னு சொல்லுவோம்ல, அதே போல் அவர் உள்ளத்தில் இருக்க தன்னறியாமல் வந்து outburst, it was an open outburst against the celebration. 2 நாட்கள் டாக்டர் சார், நான் என்ன சொல்கிறேன்னா, யார் இப்போ ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு போகிறான், வெளியீட்டு விழாவுக்கு போகிறான், ஒரு அல்லது ஒரு பாராட்டு சாகித்ய அகாடமி வாங்கினா ஒரு அறிஞரை பாராட்டு விழா நடக்குது போகிறோம்னா அந்த அறிஞரை பற்றி தானே புகழ்ந்து பேசுவோம். அந்த அறிஞர் தானே வந்து மைய பொருளாக இருப்பார், அவரை பற்றி தானே விவாதம் நடக்கும் உங்களுக்கு. அப்படி சட்டத்தை உருவாக்கி டிராஃப்டிங் கமிட்டி சேர்மனார் அம்பேத்கர் உருவாக்கிய சட்டத்தின் மேல் 75ஆம் ஆண்டு பொன்விழா ஆண்டின் மேல் விவாதம் நடக்கும். அத்தனை உறுப்பினர்களும் அம்பேத்கரை புகழ்ந்து பேசுகிறார்கள். இது இவர்களுக்கு வந்து கிராமத்தில் சொல்லுவாங்க, இது காதல் ஈயத்தை காய்ச்சி ஊதிய போல் என்று சொல்வார்கள், வேர்ட்ஸ் டிப்டு இன் ஆசிட் என்று சொல்வார்கள். அப்படி அவர்களுக்கு வந்து அது பொறுக்கலை. அதன் வெளிப்பாடு தான் திரு அமித்ஷா அவர்கள் வந்து கடைசி நாளில் இந்த விவாதம் முடியக்கூடிய கடைசி ராஜ்யசபாவில் எந்திரிச்சு ரொம்ப மிகவும் கேவலப்படுத்தக்கூடிய வகையில், ஏன்னா அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு 7 முறை சொல்லி, அதற்கு பதிலாக நீங்கள் கடவுள் வேற சொன்னாலும் 7 7 பிறவிக்கு மோட்சத்துக்கு போகணும்னு சொன்னால் இதனுடைய உள்ளர்த்தம் என்ன? எவ்வளவு கீழ்த்தரமாக அம்பேத்கரை அவர் மதித்திருந்தால் இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருப்பார். நீங்கள் வந்து கிராமத்தில் சொல்கிறோம்னா, ஒருத்தர் யாரோ ஒரு ஆகவலியை பற்றி பெரிய மனுஷங்க பேசிக்கிட்டு இருக்கப்ப, ஏப்பா அந்த அவனை ஏப்பா சும்மா பேசிகிட்டு இருக்கீங்க, அவன் ஒரு ஆளா, அது போல் அந்த நல்லவன் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கின பற்றி அவனை பற்றி பேசப்பா அப்படின்னு கிராமத்தில் சொல்லுவாங்க. அதே போல் இவ்வளவு பெரிய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய தந்தை, அரசியலமைப்பு சட்டத்தினுடைய உங்களுக்கு வந்து ஆர்கிடெக்ட் வடிவமைப்பாளர், சிற்பி, அரசியலமைப்பு சட்டத்தினுடைய சிற்பி அம்பேத்கர் அவர்களை மிகவும் இழிவுபடுத்தக்கூடிய வகையிலே திரு அமித்ஷா அவர்கள் வந்து இப்படி சொல்லியது உண்மையிலே வந்து அவருக்கு இருக்கக்கூடிய, ஏன்னா டாக்டர் BR Ambedkar ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர். எனவே பொதுவாக எப்படி பார்க்கப்படுகிறது என்றால், BJP is a party of the upper caste. எனவே அந்த மனநிலையிலிருந்து திரு உள்துறை அமைச்சர் தாம் உள்துறை அமைச்சர் என்பதை மறந்துவிட்டு அம்பேத்கர் அவர்களை ஒடுக்கப்பட்ட மக்களின் பிரதிநிதியாக மட்டும் பார்த்ததன் காரணமாகத்தான் இவ்வளவு கேவலப்படுத்தக்கூடிய வகையில் அவர் பேசியிருக்கிறார். இது தனிப்பட்ட அமித்ஷா பேசுவது வேறு, ஆனால் உள்துறை அமைச்சராக இருந்து பேசியதுதான் மிகுந்த கண்டனத்திற்குரியது.
இது
அரசியலமைப்பு 75 ஆண்டு பொன்விழா ஆண்டில் அம்பேத்கர் அதை உருவாக்கி தந்த டாக்டர் அம்பேத்கரை பற்றி பேசாமல் அமித்ஷாவையும் அவர் மகன் ஜெய்ஷாவையும் பற்றி ஏன் பேச முடியும்? அம்பேத்கர் பற்றி he was the hero of the event. அப்படி
கண்டனத்திற்குரியது, விமர்சனத்துக்குரியதுன்னு ஆளுங்கட்சியிலேருந்து எல்லாரும் வந்து தன்னுடைய விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. கண்டனம், போராட்டம்னு நடக்குது. ஆனா இங்க பிரதான எதிர்கட்சியான அதிமுக அதற்கு எந்த ஸ்டெப்புமே எடுக்கல, அதனுடைய தலைவர் எதுவுமே பேசலன்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இல்லை, அது வந்து திரு நீங்கள் யார் அதிமுகவுடைய தலைமை என்று வந்து இப்போ எங்கள் கட்சி 3 4 பிரிஞ்சிருக்கு, யாரை நீங்கள் மென்ஷன் பண்ண?
எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர் எடப்பாடி பழனிசாமி, அவரை தான் வந்து கேட்கிறாங்க
அவரோட கருத்து கேட்டுங்களா? அவர் பொறுத்தவரை அவர் வந்து உங்களுக்கு நான் என்னத்தை போய் சொல்கிறது, சிரிக்கிறத தவிர வேற எதுவும் சொல்லல. இல்லை, இவ்வளோ பெரிய இஷ்யூவில் ஏற்கனவே அதிமுக வந்து 2-3 கூறுகளாக பிரிந்து இன்றைக்கு வந்து மக்கள் மன்றத்தில் வந்து அது தன்னுடைய இருப்பிடத்தை சிறுக சிறுக இழந்து வருகிறதோ என்று பேசப்படுகிறது. எனவே ஒன்றுபட்டால் அதிமுக ஒன்றுபட்டால் தான் மீண்டும் பழைய பலத்தோடும் உற்சாகத்தோடும் தமிழ்நாட்டு அரசியலில் அது பீடு நடை போட முடியும் என்று அதிமுக தொண்டர்களிலிருந்து எங்களை போன்றவர்கள் பொதுமக்களும் எண்ணுகிறார்கள். அந்த ஒற்றுமைக்கும் இவர் இடையூறாக இருக்கிறார். அதே நேரத்தில் இவர் வந்து எல்லாமே வந்து இவருடைய பேச்சுக்கும் செயலுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்குது. பிஜேபி விட்டு இவர் வெளியில் வந்தப்போ, இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் இருந்து அப்ரப்டாக வெளியில் வந்தார். நான் வந்து மைனாரிட்டிஸு பிஜேபி கூட இருக்கிறனால மைனாரிட்டிஸ் ஓட்டு அதிமுகவுக்கு கிடைக்க மாட்டேங்குது, எனவே மைனாரிட்டிஸோட ஓட்டை பெறுவதற்குன்னா அவங்களோட எனக்கு இருக்கிறவர்களே கிடைக்காது, எனவே நான் வெளியேறிவிட்டேன் என்று ஒரு காரணத்தை சொன்னார்.
அப்படின்னு சொல்லி தான் வெளியே வர.
சரிங்களா? It was a lame excuse, அது கிடையாது. There are so many political reasons. சரிங்களா? அப்படி சொல்லி வெளியில் வந்தாருங்கள்ல. அப்போ வந்து நீங்கள் மைனாரிட்டிஸை பாதுகாக்கக்கூடிய அந்த உணர்வில் அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கணுமா இல்லையா? இப்பொழுது டாக்டர் BR Ambedkar அவர்கள் வந்து மைனாரிட்டிகளுக்கு மட்டும் பாதுகாவலராக பார்க்கப்படுபவர்கள் அல்ல, ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்களுடைய தலைவராக அகில இந்திய அளவில் பார்க்கப்படுகிறவர். அவரை திரு அமித்ஷா அவர்கள் வந்து இப்படி பேசிவிட்டார் என்பதால், கொச்சைப்படுத்தி பேசிவிட்டார்னா நாடே கொந்தளித்திருக்கிறது, நாடே வந்து போர்க்கோலம் பூண்டு இருக்கிறது மிகப்பெரிய அளவில். திராவிட முன்னேற்ற கழகம் அதை சரியாக அவர்களுடைய கொள்கை ரீதியாக அவர்கள் உறுதியாக இருப்பார்கள் என்ற அடிப்படையில் முதல்வர் இருந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வரையில் மிக எந்த அளவுக்கு ஒரு வேகத்தை காட்ட முடியுமோ, கோபத்தை காட்ட முடியும், ஜனநாயகத்துக்கு உட்பட்டு ஜனநாயக ரீதியாக போராட்டத்தை வெளிப்படுத்த முடியுமோ, இன்றைக்கு காங்கிரஸ் தலைவர் திரு ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அவர்கள் தேவ ஸ்கோர்டு. இவர் வந்து சும்மா கூட இருந்திருக்கலாம். ஆனால் அவர் பேட்டியில் என்ன சொல்றாருன்னா, இவ்வளவு பெரும் இன்றைக்கு குற்றவாளியாக பார்க்க, இந்த விஷயத்தை பொறுத்தளவில் ஒரு குற்றவாளியாக பார்க்கப்படுகிற, தவறு செய்தவராக பார்க்கப்படுகிற திரு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களை பற்றி சொல்கிறப்ப கேள்வி கேட்கிறப்ப என்ன சொல்ற, மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் சொன்னதற்கு எங்கள் கட்சியின் திரு ஜெயக்குமார் சொல்லிவிட்டார், அவருடைய கருத்தான் என்னுடைய கருத்துங்கிறப்ப, when did you accept Mr.
ஜெயக்குமார்.
Jayakumar as your leader? ஒரு கட்சியினுடைய தலைவரோட கருத்து தான் ஒரு சென்சிட்டிவ் இஷ்யூல பிரதானமான கருத்தா இருக்க முடியுமே தவிர, claiming himself to be the general secretary of ADMK, he should have expressed his own opinion. இவருடைய கருத்தை சொல்லியிருக்க வேண்டும். அதிமுகவுடைய கருத்து என்னங்கிறப்ப அதனுடைய பொதுச் செயலாளருடைய கருத்து தான் அதிமுகவுடைய கருத்தாக இருக்க முடியும். ஆனால் இவர் எங்க போய் ஒண்டி ஒளிகிறாரு? கண்டிக்க வேண்டிய இடத்தில் கண்டிக்காமல், நியாயமாக கண்டிக்க வேண்டிய இடத்தில் கண்டிக்காமல், he is running behind the shade of Mr. Jayakumar. அவர் பின்னால் ஒளிஞ்சுக்கிட்டு ஜெயக்குமார் சொன்ன நிலைப்பாட்டு தான் என்ற நிலைப்பாடு. ஜெயக்குமார் என்ன சொல்லியிருந்தாரு? கடுமையான வார்த்தையில் உணர்ச்சி வசப்பட்டு சொன்னாரா? இப்படியெல்லாம் பிஜேபி பேசுவது பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும். இதோட அர்த்தம் என்ன? நான் தட்டுற நான் நான் தட்ட நான் இதோட அர்த்தம், நான் தட்டுற மாதிரி தட்டுவேன், நீ அழுகிற மாதிரி அழு, நான் அடிக்கிற மாதிரி அடிப்பேன் அப்படிங்க.
அப்போ உதயநிதியும் சொல்லியிருக்காரு, நேரடி உறவுலாம் இல்ல, பாஜக கூட
இது என்ன சொல்லி வச்சு இந்த மாதிரி இதெல்லாம் அரசியல் செயல்பாடுகள் தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப விழிப்புணர்வார்கள், மிகவும் புரிந்து வைத்திருக்கார்கள். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இவர் பிஜேபி விட்டு வெளில வந்து சிறுபான்மையின மக்களையும் மற்ற பட்டியலின மக்களையும் காப்பாற்றுவதற்கு தான் என்று சொல்லிவிட்டு இன்றைக்கு வந்து கொதித்தெழுந்து குரல் கொடுக்க வேண்டிய நிலையில் இவர் வந்து அதை வந்து சப்புக்கட்டு கட்டுற மாதிரி ஒரு பேட்டி கொடுக்கிறது. இவர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னதை போல இது வந்து கள்ள கூட்டணி இல்லை, வெளிப்படையான கூட்டணி தான், அது வந்து நல்ல கூட்டணின்னு கூட சொல்லிக்கங்க அப்படின்னு சொன்னது பொருள் பொதிந்ததாக தானே இருக்கு.
அப்படி பார்த்தா ஓபிஎஸ் எதுவும் சொல்லலையே சார்.
அவர்கிட்ட கேச்சு அவர் he was neither asked nor offered any comments. அதை அந்த அவர் அதை பற்றி அவர்களிடம் கேள்வி கேட்க சொல்லவில்லை, சொல்லியிருக்க வேண்டும்.
அறிக்கையாவது விட்டுருக்கணும், கேள்வி கேட்டாதான் சொல்லுவேன்றது எப்படி அழகு?
இல்லை, சொல்லியிருக்க வேண்டும். நான் தனிப்பட்ட முறையில், நான் ஒரு இந்திய பிரஜை என்ற முறையில், வாக்களிக்கக்கூடிய ஒரு சாதாரண வாக்காளர் என்ற முறையில், சாதாரண மனநிலையில் சொல்கிறேன், நிச்சயமாக சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு அதிமுக பேசுபொருளாக இன்றைக்கு பிரதான எதிர்க்கட்சி தலைவர் கையில் நோட் that, ஏன் அவர்கிட்ட இபிஎஸ் ஓபிஎஸ்ஸை விட இபிஎஸ் என்னன்னு கேட்குறாங்கன்னா, பிரதான எதிர்க்கட்சி தலைவர் ஆளுங்கட்சி கருத்து சொல்லிருச்சு, எதிர்க்கட்சி தலைவர் உங்களுடைய கருத்து என்னான்றே கேட்குறாங்க. It is his bounden duty to express his opinion in a strongest of the strong terms. சொல்ற புரியுங்களா? In matters like this. ஆனால் அதில் வந்து வந்து ஒரு கருத்து கூட சொல்லாமல் இருந்திருக்கலாம். சொல்லி இப்போ வந்து சிறுபான்மை மக்களையும் பார்த்தீங்களா, இவர் வந்து அரசியல் சூழலுக்காண்டி வந்து பிஜேபி விட்டு வெளில வந்தாரே தவிர, ஆனால் நம்மளை பாதுகாக்கிறதுக்காண்டி இல்லை என்பதை உணர்த்தக்கூடிய சம்பவமாக அமித்ஷா பேச்சிற்கு இவர் சொன்ன பதில் அமைந்து விட்டது. இது அதிமுகவிற்கு ஒரு பின்னடைவை உருவாக்கி இருக்கிறது. ஏன்னா வந்து இவர் வந்து ஒரு being a leader he must be firm in his stand. சொல்ற புரியுங்களா? ஒரு கருத்து சொன்னால், அதாவது பொதுமக்களை பாதிக்கக்கூடிய விஷயங்கள், நாட்டுடைய எதிர்காலத்தை, நாட்டுடைய ஸ்திரத்தன்மை பற்றிய பிரச்சனைகள் உங்களுக்கு என்ன, எனவே வந்து அதுகளில் வந்து நம்முடைய கருத்து வந்து அதில் வந்து உறுதியான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும்.
டங்ஸ்டன் பத்தியுமே எதுவுமே பெருசா
இவர் வந்து வந்து டில்லி டார்லிங்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இவர் நடத்துவது கட்சியினுடைய எதிர்காலத்துக்கு நல்லது. ஏற்கனவே பிரிவாக இருக்கக்கூடிய கட்சிக்கு இது பெரும் அளவு வாக்காளர். நிச்சயமாக நான் சொல்கிறேமா, திரு இபிஎஸ் அவர்கள் தலைமையில் தேர்தலை சந்திக்கிற பொழுது நிச்சயமாக நான் சொல்கிறேன், பட்டியலின மக்கள் இந்த முறை எப்பொழுதும் அதிமுக புரட்சியாளர் எம்ஜிஆர் உருவாக்கிய காலத்திலிருந்து அம்மா கட்டி காத்த காலம் வரை இப்பொழுது 2021 தேர்தலில் 75 இடங்கள் வரை இரட்டை தலைமை அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள், திரு இபிஎஸ் அவர்கள் இருந்த காலத்தில் 75 சீட்டு ஒரு ரெஸ்பெக்டபிள் நம்பர் ஆஃப் சீட்ஸ் வாங்கினாங்கல்ல, அதுவரை பட்டியலின மக்கள் இரட்டலைக்கு அவர்கள் உணர்வுபூர்வமாக வாக்களித்தார்கள். திரு இபிஎஸ் அவர்களுடைய இந்த பேச்சின் காரணமாக 60-70% மக்கள் இன்றைக்கு பட்டியலினத்தில் அனைத்தவரும் படித்தவர்களாக இருக்கிறார்கள், விழிப்புணர்வு பெற்றவர்களாக இருக்கிறார்கள், உலக நடப்பும் தமிழ்நாட்டு அரசியல் நடப்பும் புரிந்தவர்களாக இருக்கிறார்கள். இவர் அவர்களுடைய வெறுப்பை வாங்கி இருக்கிறார். அது வாக்கு செலுத்துகிற பொழுது அதிமுக பெருமளவில் பாதிக்கும்.
இப்ப நீங்க ஓபிஎஸ் சொல்லாதது சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. அப்ப பாஜகவோடு இருக்கிறனாலதான் நீங்க சொல்லலை அப்படின்னு எடுத்துக்கலாமா?
யாருங்க?
ஓபிஎஸ் அவர்கள் கருத்து சொல்லாததுக்கு பாஜகவோட ஒரு ஆதரவு மனப்பான்மையில தான் இருக்கிறீங்க. சோ அந்த நிலைமையில அதனாலதான் சொல்லல அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா? அப்ப உங்களுடைய நிலைப்பாடு எப்படி எடுத்துக்கிறேன்?
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் திரு இபிஎஸ் அவர்களை தேடி கண்டுபிடிச்சி கேள்வி கேட்ட அளவுக்கு நீங்கள் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள்ட்ட நீங்கள் கேள்வி கேட்காது, நீங்கள் உங்களுடைய பார்வையில் ஒரு கோளாறு இருக்கிறதா தான் நான் கருதுறேன்.
இல்ல கேள்வி கேட்டாதான் பதில் சொல்லுவேன்றவர் எப்படி ஒரு தலைவராக இருக்க முடியும்?
இல்லை இல்லை, அது கரெக்டா. அது அதே நேரத்தில் வந்து பத்திரிகையாளர்களுடைய கடமை என்பது, இப்போ ஒரு செஞ்சு அவரும் 3 தடவை முதலமைச்சராக இருந்தவர், மூத்த அரசியல் தலைவர் தமிழ்நாட்டில் சென்ற பார்த்தீங்களா. அவர் பலமுறை இல்லை பல விமான இவரை எங்கே களத்தில் கேட்டாங்க, விமான நிலையத்திலிருந்து வர்றப்ப தான் கேட்டாங்க.
அவர் களத்துக்கு வந்தாதானே கேட்க முடியும்.
அதே மாதிரி எத்தனையோ களத்தில் இருக்க இப்போ கூட நாங்கள் இது ஆய்வு கூட்டம் நடத்தினோமே, உங்களுக்கு மாவட்ட செயலர் மாநில நிர்வாகிகள் ஆய்வு கூட்டம் நடத்தினா, அம்மாவோட நினைவு நாள் ஊர்வலம் நடத்தினா, நாளைக்கு புரட்சியாளர் எம்ஜிஆரோட நினைவு நாள். ஸோ பார்க்க இல்லைம்மா, நேற்று கிறிஸ்மஸ் விழா நடத்தினோம்.
அப்படி கூட்டம் நடத்துறதை தாண்டி மக்கள் பிரச்சனைகளுக்கு பேசணும்.
அங்கே வந்து நிருபர்களால நேற்று கூட கேட்டிருக்கலாமே, பொதுவெளிக்கு வரல, அவர் வர்றதில்லைன்னு சொல்றீங்களே, பொதுவெளிக்கு வந்து கொண்டு தான் இருக்கிறார்.
பொதுவெளிக்கு வர்றதுன்றது மக்களுக்கான பிரச்சனைகளுக்கு, டங்ஸ்டனுக்கான போராட்டம் நடத்துறாங்க, அங்க போனீங்களா? இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கான குரலா இருக்கணுமே.
இல்லைம்மா, டங்ஸ்டனுக்கான ஏற்கனவே வந்து மத்திய மாநில அரசு அது வந்துங்கம்மா, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அறிக்கை வெளியிட்டார். அங்கே போய் பிரச்சனை பெரிதாக்க வேண்டாம் என்கிற ஒரு கண்ணோட்டம் இருக்குது.
சரி, இப்போ விஜய் மீது ஒரு விமர்சனம் வைக்கப்படுது, ட்விட்டர்லயே கட்சி நடத்துறாரு, அறிக்கை மட்டுமே வெளியிடுறாரு அப்படின்னு. அப்படி இருக்கவர் எப்படி ஒரு நல்ல தலைவரா இருக்க முடியும்? நம்ம விமர்சனத்தை முன்வைக்கிறோம். அப்ப அதே தானே இங்கேயும் பொருந்தும்.
இல்லைம்மா, விஜயை பொறுத்தளவு இல்லைம்மா, அவர் ஒரே ஒரு மாநாடு போட்டுட்டு அவர் வந்து இது போனவர் தான். அதற்கு முன்னாடி அவரோட இது வெளிப்படையான அரசியல் நடவடிக்கை ஒன்றும் காணாம். காரணம் என்னன்னா, அவர் பேசுகிறப்பயே முதல் ஒரு மாநாடை போட்டுட்டு போட்ட உடனே ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்ன சொல்கிறாரு, I'll be in the driver seat, எந்த நான் தான் நான் தலைவர் சொல்கிற புரியுங்களா, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு தன்னைத்தானே பெரிய அளவில் வந்து அவர் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டார். சொல்கிற புரியுங்களா, as if is an automatic alternative to the DMK சொல்லுங்களா, ரூலிங் டிஎம்கே அதிமுக ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசிற்கு ஒரே மாற்று தான் தான் என்பதை போல அவர் தன்னை வெளிக்காட்டி கொண்டதன் காரணமாக நீ இவ்வளோ தூரம் சொன்னீங்க, எங்கப்பா எந்த விஷயத்துக்கு வரமாட்டேங்கிறீங்கன்னு கேட்குறாங்க. நாங்கள் பாலிடிக்ஸ் வந்து ரொட்டீனாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். We are all seasoned politicians சொல்கிற பாருங்களா. Both OPS and EPS are seasoned politicians. 40 வருஷம் அரசியலில் இருக்காங்க. எந்த இடத்துல சிறு சிறு விஷயங்களை நம்ம தூவம் போட்டு பெருசாக்க வேணாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அப்படி எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே சார். இப்ப அடுத்து இங்க ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வரப்போகுது. இதற்கு முன்பாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் அதிமுக புறக்கணிச்சிருந்தாங்க. இப்ப இந்த தேர்தலில் அதிமுகவினுடைய நிலைப்பாடு என்ன? ஏன்னா அடுத்து வரப்போற எலெக்ஷனுக்கு இது ஒரு ப்ரீ எலெக்ஷன் கூட நம்ம வச்சுக்கலாம். ஸோ அதிமுகவுக்கு இது ரொம்ப முக்கியமான தேர்தல். இப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், அதை தொடர்ந்து 2026 இதுல அதிமுக ஒண்ணு சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கா? இல்ல இந்த கூட்டத்துல, பொதுக்குழு கூட்டத்துல கூட எடப்பாடி அவர்கள் பேசும்போது எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு கூட்டணி அமையும் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார். அந்த எதிர்பார்த்த கூட்டணி அப்படிங்கிறது அதிமுக ஒன்றிணையும் எடுத்துக்கலாமா, இல்ல புதிதாக வந்திருக்கக்கூடிய விஜயோட கூட்டணியாக இருக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லைம்மா, இதில் என்னென்னா பொதுவாக அதிமுக தொண்டர்களுடைய மனநிலையும் பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பும் அதிமுகவுக்கு பாரம்பரியமாக வாக்களித்து வரக்கூடிய வாக்காளர்களுடைய எண்ணம் என்னன்னா, உங்களுக்கு வந்து அதிமுக இணையணும், இணைஞ்சாதான் டிஎம்கேக்கு ஒரு வயபிள் ஆல்டர்னேட்டிவாக இருக்க முடியும் என்பது ஒரு பொதுவான ஜென்ரல் இம்ப்ரெஷன்மா. ஸோ நம்ம அவர் பேசின கான்டெக்ஸ்டில் எப்படி பார்த்துக்கணும்னா, இது வந்து அதிமுக வந்து உங்களுடைய பெருவாரியான தொண்டர்கள் நீங்கள் விரும்புகிறபடி பெரும்பாலான, ஏன்னா கள ஆய்வுகள் பார்த்தீங்க, எல்லாம் கலவரம் ஆய்வாக போயிடுச்சு. போன இடங்கள்ல எல்லாம் பெருவாரியாக இணைப்பு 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 இணைந்தால்தான். காரணம் வந்து நடந்து கொண்ட நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக 7 நாடாளுமன்ற தொகுதியில் டெபாசிட் போயிருக்கு. சொல்ல புரியுதுங்களா? இதெல்லாம் உணர்ந்தவர்களாகத்தான் முன்னாள் அமைச்சர்களும் மாவட்ட கழக நிர்வாகிகளும் மாநில நிர்வாகிகளும் இருக்கிறார்கள். தொண்டர்கள் அதை விட வேகமாக இருக்காங்க. அதனால தான் இணைப்பு இணைப்பு வேணும்னு கேட்குறாங்க. எனவே உங்கள் உணர்வை புரிந்து அதற்கான நடவடிக்கைகள் எடுப்பேன் என்று அதிமுக இணைப்பை பற்றி அவர் பேசியதாகத்தான் நாம் எடுத்து உணர வேண்டியதாக இருக்கிறது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை பற்றி கேட்டீங்க. அவர் வந்து இன்றைக்கு நான் வந்து மாற்று அணியில் இருக்கேன், நான் ஓபிஎஸ் அண்ணன் கூட இருக்கேன். எனவே இந்த I am not competent enough to answer on his behalf.
ஆமா,
But இருந்தாலும் ஈரோடு கிழக்கிலும் மீண்டும் வர இருக்கின்ற இடைத்தேர்தலில் ரொம்ப துரதிருஷ்டவசம் அண்ணன் EVK Elangovan அவர்கள் மறைந்தது. அவருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம் வந்து என்னுடைய மாமியார் திருமதி நிலக்கோட்டை எஸ் பொன்னம்மாள் அவங்க வந்து 1957லேருந்து மறையும் வரை சட்டமன்ற உறுப்பினராக 7 முறையும் 2 முறை சேர்மன், 9 முறை வந்து 2 முறை டெப்டி இதெல்லாம் புரோட்டம் ஸ்பீக்கராக இருந்தவங்க. காங்கிரஸ் பேரியக்கத்துடைய முதுபெரும் தலைவர். குறிப்பாக அண்ணன் EVK Elangovan அவர்கள் என் மாமியார் மேலும் குடும்பத்தின் மேலும் மிகுந்த பற்று கொண்டவர். அது மட்டும் இல்லை, என் மாமியார் மறைந்த பொழுது சென்னையிலிருந்து பிரத்யேகமாக வந்து அஞ்சலி செலுத்தி முழுக்க ஒரு தமையனை போல் இருந்து மரியாதை செலுத்தியவர். எனவே என் சார்பிலும் எங்கள் குடும்பத்தின் சார்பிலும் மறைந்த என்னுடைய மாமியார் பொன்னம்மாக்கள் சார்பிலும் அவருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் இது துரதிருஷ்டவசமானது. இந்த இருந்தாலும் தேர்தல் வந்து இது காலத்தின் கட்டாயம், சட்ட ரீதியாக இடைத்தேர்தல் வந்து தான் ஆக வேண்டும். கடந்த முறை திரு EPS அவர்கள் வந்து திரு டிடிவி தினகரன் அவர்கள் அந்த இடைத்தேர்தலுக்கு திரு EVKS அவர்கள் இடைத்தேர்தல் என்ன பொழுது வேட்பாளரை போட்டார். அப்புறம் நாங்கள் வேட்பாளர் அறிவிச்சிட்டோம். ஆனால் அதாவது இல்லைம்மா போன தேர்தல்லையே அவருக்கு ஒரு பாடம் கிடைத்தது.
இந்த தேர்தலையும் புறக்கணிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க அதிமுக.
என்ன சொன்னாலும், என்னை மட்டும் ஃப்ரீயாக விடுங்க, ஓபிஎஸ்ஸை டிடியும் போட்டியிட வேணாம், ரெட்டையில் எனக்கு கொடுங்க, நான் ஜெயிச்சிடறேன்னாரு. பட் என்ன வந்துச்சுன்னா 8000 ஓட்டில் அதுக்கு முதல் பொது தேர்தலில் தோத்தது தமாக கொடுத்து யுவராஜ். ஆனால் திரு EVKS வந்து 68, இது நம்முடைய ஓபிஎஸ்ஸை வந்து 68,000 ஓட்டுகள், சாரி EPS 68,000 ஓட்டுகளில் போன தடவை தோத்தார். அதை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு இணைப்புக்கு வழிவிட்டு ஓபிஎஸ், EPS, TTV இருக்கிறவர்களை இணைந்து இந்த தேர்தலை ரெட்டலை பெற்று இந்த தேர்தலை சந்தித்தால் ஓரளவு அந்த தொண்டர்களை நம்பிக்கையை மீட்டுவிடும், வாக்காளர்கள் நம்பி வாக்களிப்பார்கள். எனவே வந்து புறக்கணிப்பது ஒரு அரசியல் இயக்கத்திற்கு பிரதான எதிர்க்கட்சிக்கு அழகல்ல. களம் என்றால் களம் காண வேண்டும். எனவே வந்து நிச்சயமாக தேர்தல் போட்டியிடுவது தான் ஒரு ஆரோக்கியமான அரசியலாக இருக்கும், தொண்டர்களுக்கும் நம்பிக்கை கொடுப்பதாக இருக்கும்.
ஓகே சார், நன்றி சார்.
தேங்க்யூமா.